விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நான் ANEGAN MOTORS dealer Ayyappan பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய டிராக்டர் ஷோரூமில், ANEGAN MOTORS ஷோரூமில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பவர் ட்ராக் எடுத்துகிட்டு பழைய வண்டியை விட்டுட்டு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. எக்ஸ்சேஞ்ச் வண்டி நிறைய வந்திருக்கு. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ 45 + 4 வீல் டிரைவ் ஒன்று இருக்குது நம்மகிட்ட, 2021 மாடலு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா மேசி ஃபர்கூசன் 7250 அப்படின்ற மாடல் வந்து பார்த்தோன்னா 2020 மாடல் இருக்குது. இன்னும் வந்து பார்த்தோன்னா இதே பவர் ட்ராக்கில் வந்து பார்த்தோன்னா ஹீரோ 50 வந்து பார்த்தோன்னா 2020 மாடல் ஒன்று இருக்குது. இன்னும் சுராஜ் 744 வந்து பார்த்தோன்னா 2013 மாடல் இருக்குது. அதையும் தாண்டி வந்து பார்த்தோன்னா நம்மகிட்ட ஃபோர்ஸில் ஆர்ச்சர்டு ஆக்ஸ் 25 27 HP உள்ள மாடலும் வந்து பார்த்தோன்னா இருக்குது. ஸோ இந்த 5 வண்டி நம்மகிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹீரோ 45 + 2021 மாடலில் கிட்டத்தட்ட 2500 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது வந்து 4 வீல் டிரைவ்ன்றதால நமக்கு வந்து அதிகபட்சமாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 5.5 லட்சம் நாங்கள் கோட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரீசன்ட் மாடல், அது வந்து பார்த்தோன்னா 2020 மாடல் 1500 ஹவர் ஓடி இருக்குது. உங்களுக்கு அதிகபட்சமாக வந்து பார்த்தோன்னா நாங்கள் 4.5 லட்சம் கோட் பண்ணியிருக்கிறோம். இன்னும் ஹீரோ 50 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி அது 2020 மாடலு 50 HP, அது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 4.5 லட்சம் கோட் பண்ணியிருக்கிறோம். இன்னும் வந்து பார்த்தோன்னா நமக்கு ஆர்ச்சர்டு ஆக்ஸ் 25 27 HP வெறும் 200 ஹவர் தான் ஓடி இருக்குது. புது வண்டி தான், 220 ஹவர் ஓடி இருக்குது. அந்த வண்டி வந்து பார்த்தோன்னா ரொட்டவேட்டரோட அதிகபட்சமாக வந்து பார்த்தோன்னா 4,75,000 நாங்கள் கோட் பண்ணியிருக்கோம். இந்த அதையும் தாண்டி நாங்கள் யாராவது சுராஜ் 744 FE பார்க்குறவங்க அப்படின்னா 2013 சுராஜ் இன்ஜினு ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா சக்திமான் ரொட்டவேட்டரோட 2013 மாடலில் பவர் ஸ்டேரிங் உள்ள வண்டி. நீங்கள் வந்து அதுவும் வந்து நம்மகிட்ட எக்ஸ்சேஞ்சுக்கு வந்திருக்கு. அந்த வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். வெறும் 3,50,000 ரொட்டவேட்டரோட நமக்கு கொடுக்க ரெடியாக இருக்கும். ஸோ இந்த வண்டியோடைய டீட்டெயில்ஸு ப்ளஸ் ப்ரைஸு இல்லை நேரில் வந்து பார்க்கணுன்னா நீங்கள் எல்லாமே கண்டிஷனில் இருக்குது, எல்லாமே வந்து பார்த்தோன்னா கரண்ட்டில் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணிட்டே வாங்கிட்டு போகலாம். வண்டி ஓட்டி பார்த்துட்டே வாங்கலாம். சொன்ன ரேட்டுக்கு வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் அனுசரித்து கொடுக்குற மாதிரி தான் இருக்கிறோம். ஸோ நேரில் வாங்க, வந்து பேசி நீங்கள் வாங்கி எடுத்துகிட்டு போயிடுங்க. நம்ம ஷோரூம் வந்து திருக்கோவிலூர், அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் தாலுக்காவில் நம்ம ஷோரூம் இருக்குது, ANEGAN MOTORS. So நீங்கள் கூகுள் மேப்பில் போயிட்டு அநேகன் மோட்டார்ஸ்னு போட்டிங்கனாவே உங்களுக்கு லொக்கேஷன் கண்டிப்பாக தெரியும். கூட வந்து பார்த்தோன்னா நம்மகிட்ட இது 42 பிளேடு சர்வசக்தி ரொட்டவேட்டர் ஒன்று இருக்குது. ஸோ இது யாராவது ரொட்டவேட்டர் வேணும் அப்படின்றவங்க கேட்டாலும் நம்ம அதை கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.